சூப்பரா இருக்குன்னு காட்டுங்க உங்க கைய.
இன்றைக்கு நாங்கள் நந்து கிச்சனு முன்னாலேயே ஆட்டையை போட்டுட்டோம். ஏனெண்டா அதிலே நின்று சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஓகே ஓகே இங்கே பாருங்க பாருங்க, இப்படி காற்று விடாதான் அவ்வளோ காற்று அடித்து கொண்டிருக்குது. சாப்பிட விடாதான் முடியெல்லாம் வாய்க்குள்ள பறக்குது. இங்கே பாருங்க பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க, அது பார்க்குறாரு பார்த்தீங்களா? இதுதான் நந்து கிச்சன். இதில் தான் எந்த நேரம் நாங்கள் சாப்பாடு எடுக்கிறது. ஹாய் வணக்கம் எல்லாருக்கும், இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து சூ சூப்பரான ஒன்று காட்ட போகிறேன். வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். பாருங்க, பிள்ளைகள் எல்லாம் சும்மா சூப்பராக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோத்துக்கு நிறைய இதுகள் எல்லாம் வந்திருக்கு, உடுப்புகள் வந்திருக்குது. அதுக்குள்ள வர நிறைய யூடியூபர்ஸும் வந்திருக்கிறார்கள், டிக்டாக்காரரும் வந்திருக்கிறார்கள். எல்லோரும் என்னை விசாரித்தார்கள். உண்மையாக எனக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு சொல்லிச்சுன்னா, நான் இவ்வளவுத்துக்கு எந்த டிக்டாக்லேயும் எந்த யூடியூப்லேயும் நான் தனிச்சு நின்று இவ்வளோ தூரம் நான் வருவேன் என்று கனவுல கூட என்னை எதிர்பார்க்கல. என்னுடைய மக்கள் என்ன, நான் அங்கே போய் நிற்க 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 கூட மக்கள் எல்லோரும் வந்து என்ன செய்யறோம்டா, ஹாய் நீங்களா வளர் நீங்களா வளர்ன்னு சொல்லி எனக்கு நிறைய எங்கே தந்த எல்லா மக்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி. கூட எல்லோரும் வந்து ஓடி என்று கூட சில பேர் கேட்டவே நீங்களானான்னு சொல்லி, நீங்கள் நானா வளர்ன்னு சொல்லி சொல்லி கேட்ட, வளர் கனடா நீங்கள் நானான்னு சொல்லி சொல்லி கேட்டவர்கள். அவர்கள் எல்லோருக்கும் நன்றி நன்றி நன்றி. உண்மையாக அப்படி நல்ல உள்ளங்கள், நிறைய உள்ளங்கள் இருக்கிறபடியத்தான் என்னுடைய சனல் நான் தனிச்சு நின்று நான் என்னுடைய சனலை வளர்த்து கொண்டிருக்கிறேன். நான் யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் நான் தனிச்சு நின்று தனிச்சு நான் வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். அதானபடியால் உண்மையாக எல்லா மக்களும் என்னுடைய பாசம் இருக்கிறபடியா, ஏனென்றால் Montreal மக்கள் முழுக்களும் நான் போய் அதில் நின்ற மக்கள், நான் எங்கே நின்றாலும் உடனே வந்து அந்த மக்கள் எனக்கு நல்ல இது தெரியும், ஆதரவு தாரர்கள். நல்லா இருக்கிறது நல்லா இருக்குது, நான் உங்கள்கிட்ட வீடியோ பார்க்குறேன்னு சொல்லி சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொன்னவே. அதில் வந்து நிறைய அந்த வர்த்தகர் கூட சொன்னவர்கள் என்னென்னு சொன்னால், என்னுடைய வீடியோக்களை நான் பார்க்குறேன்னு சொல்லி சொன்னார்கள். எனக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நான் என்னென்னு செஞ்சேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அகரத்தை வந்து நான் எடுத்து நிறைய இடங்கள்ல போட்டிருக்கிறேன். எல்லா மக்களும் பார்க்கணும், எல்லா மக்களும் வரணும். நிறைய மக்கள் என்ன கேட்டவே அட்ரஸ் தாங்கன்னு சொல்லி நான் கூடுனான மக்களுக்கெல்லாம் அட்ரஸும் கொடுத்தேன், நான் மசனுவா பார்க்கணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால், நான் இந்த நாட்டில் வந்து நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ எனக்கு எல்லா இடமும் தெரியும். நிறைய மக்கள் என்ன கேட்டவர்கள், இந்த இடத்தை சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி நான் அந்த இடத்தை சொன்னேன்னா, அத்தோட நான் உண்மையாக இந்த டான்ஸ் மாஸ்டர் எல்லாருக்கும் செலவுட் அடிக்கணும். அவ என்னுடைய மகனை கண்டுட்டு உடனே டான்ஸ் வளர்க்க விடுங்க உங்களோட பிள்ளை என்று சொல்லி கொண்டு இருந்தவே, உண்மையாக இந்த வருஷத்துலேருந்து நான் என்னுடைய பிள்ளையை விடுவேன் டான்ஸ் வளர்க்குறதுக்கு. எனக்கு அவ்வளவு சப்போர்ட்டாக இருக்கிற என்னுடைய மக்கள், என்னுடைய Montreal மக்களுக்கு சல்யூட் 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 பண்ணுறேன். அத்தோட வந்து இதில் வந்து கூட என்னோட வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லோரும் தான் எனக்கு சப்போர்ட் கூட. என்னுடைய ஃப்ரெண்டுகள் எல்லாம் நல்ல சப்போர்ட் தன் தந்துட்டுருக்கணும். அத்தோட வந்து கூட ரிலேஷனும் வந்து ரிலேஷனும் வந்து எனக்கு சப்போர்ட் தராட்டி நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் வர மாட்டேன். என்ற அவ்வளோத்துக்கு நான் வருவேன், இன்னும் நல்லா வருவேன், நல்லா வியூ எடுப்பேன். ஆனால் மக்களை தாக்கி பேச எனக்கு விருப்பம் இல்லை. தமிழ் மக்களை தாக்கி தாக்கி பேசணுமென்று சொல்லி எனக்கு அதில் பெருசாக விருப்பம் இல்லை. எனக்கு தமிழ் மக்கள் முக்கியம், எனக்கு எல்லா மக்களும் முக்கியம். நான் இங்கே இருக்க நான் அப்படித்தான் மக்களோட பழகிறது, எல்லா மக்களோடையும் நான் சந்தோஷமாகத்தான் பழகிறது. ஆனால் வந்து என்னென்று சொல்லி சொன்னால் சில நேரங்களில் அந்த சில சில கைதுகளால் நான் அப்படி பேச வேண்டிய கடமை வந்துடுறது. நன்றி, வணக்கம்.